சகோதர சகோதரி இந்திய மதங்களின் மக்களே, வணக்கம். டாக்டர் அம்பேத்கருக்கு முக்கிய அமைச்சர் பதவி கொடுப்பதை, மேலும் பாரத் ரத்னா விருது வழங்குவதை எதிர்த்த காங்கிரஸ் அதன் கூட்டணி கட்சிகள், டாக்டர் அப்துல் கலாமுக்கு ஜனாதிபதி தேர்தலில் ஓட்டு போடாத காங்கிரஸ் அதன் கூட்டணி கட்சிகள் தற்போது டாக்டர் அம்பேத்கர் பெயரை மேலும் படத்தை டாக்டர் அப்துல் கலாம் பெயரை பயன்படுத்தி ஆர்ப்பாட்டம் செய்கின்றன, அரசியல் ஆதாயம் தேடுகின்றன. சகோதர தலித் மக்களே, இந்திய மதங்களின் மக்களே, உஷார் உஷார். டாக்டர் அம்பேத்கர் மேலும் டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் விரோதிகள் மேலும் துரோகிகள் காங்கிரஸ் அதன் கூட்டணி கட்சிகள் தற்போது டாக்டர் அம்பேத்கர் பெயரை மேலும் படத்தை பயன்படுத்தி ஆர்ப்பாட்டம் செய்கின்றன, அரசியல் ஆதாயம் தேடுகின்றன. இந்திய மதங்களின் மக்களே, ஒருங்கிணைவோம், பிஜேபி கட்சியில் சேருவோம், காப்போம் நம்மை மேலும் நம் இந்திய நாட்டை அந்நிய தீய சக்திகளிடமிருந்து, அவைகளின் கைகூலி தீய கட்சிகளிடமிருந்து. சகோதர சகோதரி இந்திய மதங்களின் மக்களே, நன்றி, வணக்கம்.